மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் இருபத்தி நான்காம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி தஞ்சையில் உள்ள சிவாஜி கணேசனின் முழு உருவ சிலைக்கு மாநகராட்சி மேயர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருபத்தி நாலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி தஞ்சையில் உள்ள சிவாஜி கணேசனின் முழு உருவ சிலைக்கு மாநகராட்சி மேயர் சன் ராமநாதன், சிவாஜி பேரவைத் தலைவர் சதா வெங்கட்ராமன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் முழு உருவ சிலைக்கு தஞ்சை ராமநாதன் கவுண்டானா மணிமண்டபம் முன்பு நிறுவப்பட்டுள்ளது. மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருபத்தி நாலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவரது முழு உருவ சிலைக்கு தஞ்சை மாநகராட்சி மேயர் சன் ராமநாதன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவரை தொடர்ந்து சிவாஜி பேரவைத் தலைவர் சதா வெங்கட்ராமன், சிவாஜி ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா இன்னும் வைடா இருக்கும்.
நடிகர் திலகம் சிவாஜியின் புகழ், நடிகர் திலகம் சிவாஜியின் புகழ், கலை சக்கரவர்த்தி நடிகர் திலகம் சிவாஜியின் புகழ்.
அண்ணன் சிவாஜி புகழ், கலை உலக பிரம்மன் அண்ணன் சிவாஜி புகழ், அண்ணன் சிவாஜியின் புகழ், அண்ணன் சிவாஜியின் புகழ்.
இந்திய தேசிய காங்கிரஸ் வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி. இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். சிவாஜி நாமம், சிவாஜி நாமம், சிவாஜி நாமம், பெருந்தலைவர் காமராஜர் நாமம், பெருந்தலைவர் காமராஜர்.